பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனது பெயர் ஜீனத் ஷிமாஸ். இன்று நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் தாய் நாட்டை நேசிப்போம். இந்த நாட்டின் பிரஜைகளாக நாங்கள் 1000 வருடங்களுக்கு மேற்பட்ட வரலாற்றுடன் வாழ்ந்து வருகிறோம். ஏனைய இனங்களைப் போலவே சகல உரிமைகளும் எமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அதனை கண்ணியப்படுத்துவதும் இந்த நிகமத்துக்கு நன்றி சொல்வதும் எம் மீதுள்ள கடமையாகும். தாய் நாட்டை நேசிப்பதும் அதன் இறைமைகளை பாதுகாப்பதும் இஸ்லாம் எமக்கு சொல்லித் தரும் மிக முக்கிய பாடங்களாகும். எமது தாய் நாடான இலங்கையை நேசிப்பது என்பது தேசப்பற்று மிக்க நட்பிரஜைக்குரிய அடிப்படை பண்பாடாகும். தேசப்பற்று என்பது நாட்டின் மீதான பற்றையும் விசுவாசத்தையும் குறிக்கும். ஒரு மனிதனுக்கு இயல்பிலேயே தேசப்பற்று உணர்வுகள் காணப்படும். இதில் முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர் என்ற வேறுபாடு இல்லை. நபி அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் தனது தாயகமான மக்கா மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தார்கள். பூமியில் எனக்கு மிகவும் விருப்பமானது மக்காவாகும். எனது சமூகம் என்னை அங்கிருந்து வெளியேற்றாதிருந்தால் அது வல்லாது நான் இன்னொரு இடத்தில் குடியேறி இருக்க மாட்டேன் என மக்காவை பார்த்து ஹிஜ்ரத் செல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தைகள் அவர்கள் தன் தாயகமான நாட்டின் மீது எந்த அளவு நேசத்தை கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இஸ்லாத்தின் பார்வையில் தாய் நாட்டை நேசிப்பதும் எமது கடமையாகும். எமது தாய் நாடான இலங்கையானது அழகு நிறைந்த எல்லா வளங்களையும் கொண்ட நாடாகும். பல இன, மத, மொழி, கலாச்சாரங்களை கொண்ட மக்கள் ஒற்றுமையுடனும் வாழ்கிற நாடாகும். எம் இலங்கை தீவானது பல உலக நாடுகளாலும் கவரப்படுவதனால் தான் அதிகளவு சுற்றுலா பிரயாணிகள் எமது நாட்டிற்கு வருகை தந்துள்ளார்கள். பிறந்த மண்ணையும் தேசத்தையும் நேசிப்பது மனிதனிடம் உள்ள ஒரு இயற்கை உணர்வாகும். தேசப்பற்று என்பது மனிதனுக்குள்ளே புதைந்திருக்கும் ஒரு மானிட பண்பு. அந்த உணர்வை தாய் நாட்டை நேசிக்கவும் வளமாக்கவும் செய்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் வழங்கிய பங்கீடுகள் ஏராளமான உள்ளன. அவற்றில் தான் பிறந்த மண்ணை மன திருப்தியோடு ஏற்பதை போன்று வேறு ஒன்றிலும் மனிதன் திருப்தி காண்பதில்லை என அப்துல்லா இப்னு துபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். தேசப்பற்றும் தேசிய உணர்வும் இருப்பதனால் தான் நாடுகள் வளமாகுகின்றன என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். அல் குர்ஆனின் பார்வையில் தேசம் என்பது ஒரு மனிதனுக்கு சமமானது. உயிரை பாதுகாப்பது போல் தன் வளமான நாட்டிற்காக உழைப்பதும் ஒரு மனிதனுக்கு தார்மீக பொறுப்பாகும். தேசிய உணர்வின் முழுமையான வடிவம் நாட்டு பற்று ஆகும். தேசிய உணர்வு என்பது ஒரு மனிதன் தன் பிறந்த பூமியை விரும்புவது மாத்திரம் அல்லாது அதற்கு அப்பால் அவன் தன் நாட்டு மக்களை நேசிப்பதும் தான். தேசப்பற்றுள்ள ஒரு குடிமகன் நாட்டின் சுகாதாரம், கல்வி, கலாச்சாரம் என்பவற்றில் வளர்ச்சிக்கு சுயநலம் கருதாது உழைப்பதும் தன்னால் ஆன ஒத்தாசைகளை செய்வதும் தான் தன் நாட்டுப்பற்றின் உண்மை அடையாளங்களாகும். எமது நாடு ஆபத்துக்கோ, வறுமைக்கோ, பஞ்சத்துக்கோ, அநியாயத்திற்கோ உள்ளாகும் போது உயிரை துச்சமாக கருதி நாட்டை விட்டு ஓடாமல் அங்கேயே நிலைத்து நின்று நாட்டின் விடுதலைக்காக போராடுவது உண்மையான நாட்டுப்பற்றாகும். தேசப்பற்று குறித்த அல் குர்ஆனிய சிந்தனையும் இதுவே. ஆகவே தாய் நாட்டை நேசிப்பது ஒவ்வொருவரதும் தார்மீக கடமையாகும் என்று கூறி எனது பேச்சை முடிக்கின்றேன். வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.